லோடு இறக்கி முடிச்சுட்டு அடுத்து லோடு ஏற்றுறதுக்காக நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு மோர்பி போகணும்.
டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. ஒரு ரெண்டு வண்டி நிற்கி, தமிழ்நாட்டு வண்டி. எதுவும் வேறு எதுவும் வண்டி இல்லை. பார்ப்போம். மொத்தம் வண்டியில் மூணு, ரெண்டு எலி பிடிச்சிட்டேன். மூணாவதாக ஒன்று மாட்டியிருக்கு. வேறு மூணாவதாக ஒன்று மாட்டியிருக்கு. இன்னும் எத்தனை இருக்கும்னு தெரியல. என்னடா எல்இடி லைட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தேன். பாருங்க லைட் எப்படி அது செட் பண்ணியிருக்காங்கன்னு. கொஞ்சம் வித்தியாசமாக செட் பண்ணியிருக்கிறாங்க லைட்டு. முன்னாடி வந்து நாலு பக்கம் அப்படியே விரிஞ்சு போகிற மாதிரி வச்சுருக்காங்க லைட்டு. எல்லாம் எந்திரிச்சு விடிஞ்சதுமே வர்ற வர்றன்னு ரேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் லோடுக்கு போகக்கூடிய ஆசையில். நம்ம தமிழ்நாட்டு வண்டியெலாம் அந்த பக்கம் நிற்கிது பாருங்க. இந்த ஆட்டோ ஒரு நாலு வண்டி நிற்கிது. நம்ம வண்டியும் காலையில் எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை ஒவ்வொரு வேலையும் எல்லாத்தையும் முடிக்க வேண்டியது தான். திருவண்ணாமலை இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா இந்த ஹெவி வெஹிக்கிள் இல்லை லாரிங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடமாட்டாங்க. ஏன்னா கிரிவல பாதை நடக்குது, கார்த்திகை தீபம். அதனால் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும்ன்ற பட்சத்தில் இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து எந்தெந்த பகுதிக்கு போகிறவங்க அந்த திருவண்ணாமலையை கடந்து போகணும்னு நினைக்கிறவங்க இவங்க வச்சிருக்கக்கூடிய போர்டு எந்தெந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்து பக்குவமாக அந்த வழியில போய்க்கோங்க. ஏன்னா நேராக போயிட்டு நம்ம ஏதாவது கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறது சத்தியமாக ஆகாது. ஏன்னா அவ்வளவு கூட்ட நெரிசல் இருக்கும். நம்ம போனோம்னா நமக்கு தான் பிரச்சனை. கண்டிப்பாக போகாதீங்க. இது மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும். அந்த பாதையில பயணிக்கிறவங்க தெரியாம சில பேர் வந்து தவிக்கலாம், இந்த வழியா போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. அஞ்சாம் தேதி வரைக்கும் நிச்சயமா போக முடியாது. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஓகே, லோடு ஏத்துறதுக்காக வந்தாச்சு. எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூர் தாங்க லோடு ஏற்ற போகிறோம். கம்பெனி பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனிங்க. எந்த கேட்டில் எங்கே கொடுக்குறதுன்னு ஒன்றும் தெரியறதில்ல. கேட்டு கேட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, வண்டியில் கூப்பிட்றேன்னுக்குறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்னமோ ஒரு அதிசயம்னு நினைக்கிறேன். ஒரே பாயிண்ட்ல ஏற்றி ஒரே பாயிண்ட்ல இறக்குறதா இருக்கு. பார்ப்போம், ஒன்றும் டென்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். லோடு ஏத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டாங்க. கொண்டு போய் எடை போடணும்.
எடை போட்டுக்கிட்டு லோடு ஏற்றுவாங்க. எல்லாம் ரெண்டுக்கு ரெண்டுக்கு மூணு அடின்னு நினைக்கிறேன். ரெண்டுக்கு மூணு. எல்லாம் ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. இந்த வேமெண்ட்ல ஏற்றும் போது மட்டும் கொஞ்சம் உஷாரா ஏற்றணுங்க. சில பேர் வந்து அந்த வேமெண்ட்ல கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த டயர் அடிக்கக்கூடிய ரேஞ்சு கிட்ட போவாங்க. வேமெண்ட்டும் சரியா போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வேமெண்ட் வந்து ஒரு வண்டி அழகா போகும், போறதுக்கு இடம் இருக்கும். இந்த பக்கம் அரை அடி, அந்த பக்கம் அரை அடி ஒரு இடைவெளி கண்டிப்பா இருக்கும். எடை போட்டாச்சு. எடைக்கு ஐம்பது ரூபா. இடையில எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப் கண்டிப்பாக இருக்கும். சில எடை எடை மிஷினில் அரை அடி கேப் இருக்கும். அது ஏற்ற மாதிரி பக்குவமாக நம்ம விடணும், இல்லைன்னா டயருக்கு முதலுக்கு மோசமாயிரும். உத்தரவு வந்துருச்சு. லோடு ஏற்றுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லோடிங் ஸ்லிப்பை கொடுத்தேன். அவங்க ஒரு குண்டை போட்டாங்க, இன்றைக்கி லோடு ஆகாது நாளைக்கு தான் அப்படின்ட்டாங்க. இது ஒன்றுமே பேச முடியல. ஏன்னா ஒரு நாள்லையாவது லோடா லோடு ஒரே நாளில் ஏற்றுறதுன்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒன்று தான். சரி, அமைதியாக கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி, போயிட்டு வண்டியில் அவ்வளோதான், ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான், வேறு எந்த வேலையும் இல்லை. வண்டியை ஒரு ஓரமாக பார்க் பண்ணியாச்சு. டோரு திறந்து விட்டு ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சமைக்க வேண்டியது தான், சாப்பிட வேண்டியது தான், படுத்து தூங்க வேண்டியது தான். சரி, மரத்துக்கு நிழல்ல நிப்பாட்டி இருக்கேன், ஒன்றும் டென்ஷன் இல்லை. பக்கத்தில் ஒரு தமிழ்நாட்டு வண்டி ஒன்று நிற்கிது. அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தால் அது நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்ககிட்ட போய் ஒரு ரெண்டு வார்த்தை பேசினோம்னா ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல், நிம்மதி. அவங்க எப்போ வந்தாங்க, எவ்வளோ நேரம் லோடு ஏற்றுறதுக்கு, இன்றைக்கி வந்தீங்களா, நேற்று இந்த வண்டி தான், போய் பார்க்கலாம். நிம்மதியாக கொஞ்ச நேரம் தூங்குறாரு. சிங்கிள் ஆட்டங்குது, தூங்கிட்டு இருக்காரு. சரி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம நம்ம வண்டிக்கு போயிடுவோம். அது பேசும்போது ஒரு சின்ன ஆனந்தம். பக்கத்து வண்டியில் போயிட்டு எப்போ வந்தீங்க, எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது, ஓஹோ நமக்கு முன்னாடி இருந்தே ரெண்டு நாளாக படுத்துருக்கீங்களா. சரி நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க இன்னைக்கு. இன்னைக்கு சோலி முடிஞ்சுச்சு. வண்டி நிறுத்தினது நிறுத்தின இடத்துல இருக்குது. இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு. என்னை போலவே தான் எல்லா வண்டியும் நிறைய வண்டி நிற்கிது. சரி நண்பர்களே, எப்படியும் நாளைக்கு தான் லோடு ஏற்றுவாங்க, பார்ப்போம்.
நைட்டு பத்து மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே லோடு ஏற்றுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. வலை இழுத்து சாத்திட்டேன். வலை இழுத்து சாத்திட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கிறேன். பார்ப்போம், ஒரு நாள் இங்கே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நைட்டு பத்து மணி ஆயிடுச்சா. வண்டிங்கன்னா நான் இவ்வளோ நேரம் வரைக்கும் கூட வேறு வண்டிங்க, டெய்லர் வண்டிங்கெலாம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம வண்டி எதுவும் கூப்பிடலை. ஃபோன் பண்ணுவாங்க, போய் வெயிட் பண்ணுங்க உங்கள் வண்டியில் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து படுத்துட்ருக்குறேன். காலையில் தான் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஷட்ரு இழுத்து எப்பயுமே அது கம்பெனியாகவே இருந்தாலுமே லாக் பண்ணிவிட்டு தூங்குறது தான் நமக்கு சேஃப்டி. லாக் பண்ணியாச்சு, ரெண்டு பக்கமும் வலை இழுத்து லாக் பண்ணியாச்சு. சரி நண்பர்களே, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். காலையில் கண்டினியூ பண்ணுறேன். நைட்டு பதினோரு மணி ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றுறதுக்காக கூப்பிட்றாங்க. எல்லாம் அங்கங்கே வச்சிட்ருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வண்டி எடுத்து விடுவோம். ரிவேர்ஸ் பண்ணணுமா? ஏன்னா ஷெட்ரு பாருங்கள், லாக் பண்ணிட்டேன். சரி, இவங்க இவ்வளோ நேரம் ஆகுது எப்படின்னு கூப்பிட மாட்டாங்க. லாக் பண்ணிட்டு இருந்தேன். ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். வேகம் வேகணும். ஸ்டார்ட் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஆகும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் இருந்த வண்டியெல்லாம் லோடு ஏற்றிட்டு வெளியே போயிடுச்சு அடங்குது. இப்போ நம்ம வண்டியை விட சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் ஒன்று காலியாக இருக்குது, எடுத்துகிட்டு வந்து விடுங்க அப்படின்னாங்க. பாயிண்டில் எடுத்து நிப்பாட்டியாச்சு. உள்ளே இருக்கக்கூடிய தார்பாய் தூக்கி மேலே வைக்கணும். போய் தூங்குங்க, விடிய விடிய ஏற்றுவோம். அப்படி இல்லைன்னா நிப்பாட்டிட்டு காலையில் தான் ஏற்றுவோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஏற்றிடுவோம், அதுக்கப்புறம் காலையில் ஏற்றுவோம்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் வண்டிக்கிட்ட வந்தாச்சு. வண்டியில் லோடு ஏற்றுறாங்க இல்லையா, வண்டி வந்து ஆடிக்கிட்டே இருக்குது. எங்கேருந்து நம்ம தூங்க முடியும்? ரெண்டுக்கு ரெண்டு சின்ன பாக்ஸு, அப்புறம் ரெண்டுக்கு நாலு கொஞ்சம் பெரிய பாக்ஸு. இதுதான் வந்து முழுசாக வந்து முப்பது டன் லோடு வந்து ஏற்ற போகிறாங்க. ஒரே பாயிண்ட்டுன்னு சொன்னதுனால சந்தோஷப்பட்டேன். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான். ஏற்றி முடிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு புறப்பட்டுருவோம். ஏற்றட்டும். இந்த எம்பியில் வண்டி நைட்டில் ஓட்டுறவங்க, எம்பி மத்திய பிரதேசம் வடநாட்டுக்குன்னு வந்துட்டாலே சில ஊர்களில் சில இடங்கள்ல கண்டிப்பாக பிரச்சனை நடக்குது. அதுக்கு ஒரு புது வகையாக ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் ஹிந்திக்காரங்க. அந்த வீடியோவை நான் இதில் இணைக்கிறேன். பின்னாடி எல்லாம் அந்த முள் முள் இருக்குது இல்லையா, கருவேல முள், அதை வெட்டி சீமை கருவேலத்தை அப்படியே பின்னாடி இந்த டோர்ல இருந்து சைட்ல பாருங்களேன் ஒரு நிமிஷம்.
रात को चोर बहुत परेशान करते हैं, इसलिए बचने के लिए जुगाड़।
एमपी में रात को चलना है तो चोरों से बचने के लिए जुगाड़ तो करना पड़ेगा ना। अब ये जुगाड़ है।
இது புதுசா இருக்கு, ஆனா இது இருந்தும் ஏறி எடுக்கிற நண்பர்களே என்ன ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சரியா காலையில ஆறு மணி லோடு பார்த்தீங்கன்னா நைட்டு கொஞ்சம் ஏற்றுனாங்க, அதை ஏற்றிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. இன்னும் எதுவும் நம்ம வண்டியில் ஏற்ற ஆரம்பிக்கல. போய் பார்ப்போம் பின்னாடி மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு ஒரு சாயை ஒன்று குடிச்சிட்டு வந்து போய் பார்ப்போம். நைட்டு பூரா லோடு ஏற்றி ரெண்டே ரெண்டு லைன் தான் ஏற்றிருக்கிறாங்க. அந்த ரெண்டு லைன்லேயும் குறை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. இவங்க பண்ணுற இவ்வளோ லேட் பண்ணுறதை பார்த்தா இன்னைக்கு சாயந்தரம் ஆக்கிடுவாங்க. இப்போ இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்து நான் அந்த ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒரு லாரி வந்து டெய்லர் வண்டி வேகமாக வந்து பள்ளத்தில் ஒரு காட்டுப்பகுதியில் இறங்கிட்டு இருக்கு. அதில் பிரேக் பிடிக்கலையாட்டங்குது. கீரை குறைச்சி வண்டி நிப்பாடுறதுக்கான ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் நிற்கல வண்டி. வண்டியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் லெஃப்ட் சைடு குதிக்கிறாரு, இன்னொருத்தர் ரைட் சைடு குதிக்கிறாரு. வண்டி ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு நேராக போய் ரைட் சைடு ட்ராக்ல உடச்சிக்கிட்டு கட்டையை உடச்சிக்கிட்டு ரைட் சைடு போயிருந்தால் எவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து வண்டியை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஓட்டுங்க. இல்லை அந்த ரெண்டு பேரும் வெளியே குதிச்சிட்டாங்க இல்லையா, அந்த வண்டி என்னென்னா லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய கட்டையில் இடித்து வண்டி வந்து அங்கேயே கீழே அப்படியே கவுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு. அப்படியே எப்படியோ அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த அடி படலை. அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம். அதுக்காக தான் காட்டுப்பகுதியிலலாம் இறங்கும் போது முக்கியமாக வேக்கம் எவ்வளோ இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலில், முடிஞ்ச அளவுக்கு இல்லை கட்டாயமாக நியூட்ரலில் போகக்கூடாது, கியரில் போகிறது தான் நல்லது. பிரேக் எப்படி அந்த வேக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு கியரை குறைச்சி விட்டு அந்த வேக்கம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு தான் காட்டுப்பகுதியிலேருந்து இறங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தெரிஞ்ச நிறைய வாட்டி பழக்கப்பட்டு நிறைய அந்த ட்ராவல் அந்த ரோட்லேயே போகிறவங்களே சில நேரங்கள் அந்த வேக்கம் வந்து குறையிறத கவனிக்க கவனிக்காம விட்டுறாங்களாட்டங்குது. அது மாதிரி விபத்துகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சரி ஓகே, நம்ம கம்பெனியில் நம்ம லோடு ஏற்ற வந்த கம்பெனியில் இன்னும் ஏற்றி முடியல, பார்ப்போம். இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே ஏற்றி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். புறப்படுவோம். இந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் வெளி மாநிலங்கள்ல இருந்து வேலை வந்து வேலை செய்கிறவங்க தான்டாங்க போல். இங்கே ஒரு இரநூறு இரநூறு குடும்பத்துக்கு மேலே தாங்க இருக்கும். இரநூறு குடும்பத்துக்கு மேலே. அந்த ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்க மாட்டாங்குது. எல்லாம் அவங்களாம் ஸ்கூலுக்கெல்லாம் எப்படி அனுப்புவாங்க, என்ன பண்ணுவாங்க?
வெற்றிகரமாக ஏற்றி லாஸ்ட் அட்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. முடிய போகுது. தார்பாய் வந்து ஆஃபீஸ், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் தான் அங்கே தான் போடணும். கடைசி அட்டி. முன்னெல்லாம் அட்டை வச்சு சைடில் ஏற்றுவாங்க, இப்போல்லாம் இந்த பஞ்சு இந்த பஞ்சு வச்சு ஏற்றுறாங்க. அதனால பாக்ஸ் உடையாம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால கீழே பிளாட்ஃபாரத்துக்கும் அந்த பஞ்சு வச்சு ஏற்றுறாங்க. இந்த நீட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வண்டி ஜோல்டிங்கில் போகும்போது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உள்ளே இறங்கிடும் அப்படியே. ஏன்னா நம்ம நான் மெரிச்சு பார்த்தேன், இதில் இறங்குற மாதிரி தெரியல. நம்ம வெயிட் இதுக்கு பத்தலை. வண்டி இப்போ ரன்னிங்கில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா லேசாக இப்படி ஆடும்போது அப்படி அப்படியே எல்லாம் இறங்கிரும் உள்ள. தார்பாய் கட்டுறது தான் ஒரு சவாலான வேலை. ஏன்னா அந்த இடத்துலலாம் கயிறு இப்படி மேலே ஆங்கிள் மேலே போட்டு தான் தார்பாய் போடுற மாதிரி இருக்கும். இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்கு சென்னையிலலாம் பயங்கரமான மழை. அதே மாதிரி அந்த பக்கம் நம்ம போகக்கூடிய மேல்மருவத்தூர் சைடும் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால தான் லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. அடுத்து எடைக்கு போகணும். எடைக்கு போயிட்டு எடை சரியாக இருந்துச்சுன்னா அப்படியே பில் வாங்க எடை சீட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம்னா பில் ரெடி பண்ணுவாங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும்னு நினைக்கிறேன். நான் இப்போ கீர் போட்டேன்ல, அது மாதிரி எத்தனை பேர் போடுவீங்க? ஏன்னா அப்படியே பழகிருச்சு. கொஞ்சம் இடம் வந்து ரொம்ப குறுகலா இருக்கு.
வண்டி எடுத்தாச்சு அங்கிருந்து. எடமிஷன் சும்மா ஒரு இரநூறு மீட்டர் தான். நேற்று வந்தோம், நேற்று முழுக்க லோடு ஏற்றலை. இன்னைக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. இது ஏற்றி முடிக்கிறதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. இடம் சரியா இருக்கணும், இருக்கும் இருக்கும். இந்த எடை மிஷினில் விடுறது ரொம்ப பேர் இந்த மாதிரி தப்பு வேலை பண்ணிடுறாங்க. எடை மிஷினில் இடம் இருந்தும் ஏன் அப்படி கவனக்குறைவாக கொண்டு போய் கீழே இறக்கிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. வேக்கம் அதிகம் சரிங்க, எடை போட்டுட்டு வந்து பில்லு வாங்க வந்த இடத்துல எங்கே துப்பி வச்சிருக்காங்க பாருங்க. பில்லு வாங்குற இடத்துல கூட துப்பி வைக்கிறதா ஒரு அநியாயம் அவனுங்க.